Pandiyan Store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குமார் அரசியோட ஃபோட்டோவை பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. தூரத்தில் சுகன்யா அதை பார்க்குறாங்க. என்னாச்சு, குமார் ஏதோ ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கானேன்னு சொல்லி கிட்ட போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அரசியோட ஃபோட்டோவை பார்த்ததோ அப்படியே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க குமாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னால் அரசியை மறக்க முடியல, அவ என் பக்கத்தில் இருக்கும்போது அவளுடைய அருமை தெரியல, அவ என்னை விட்டு விலகி போனதுக்கு அப்புறம் அவ இல்லைன்னா எனக்கு லைஃபே இல்லைன்ட்டு தான் நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. குமார், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவளுக்கு தான் கல்யாண ஏற்பாடு நடந்துருச்சேன்னு சொல்கிறாங்க. இல்லை குமார், கல்யாணம் நல்லா நடக்கலை. அப்போ அவங்க வந்து பொண்ணு கேட்டாங்க. ஆனால் பாண்டியன் வந்து என்ன சொல்லிட்டாரு தெரியுமா, அரசிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அதனால அரசியை வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு குமாருக்கு பயங்கர சந்தோஷமாகுது. எனக்கும் கடவுள் இருக்காருன்றது புரியுது. கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. நான் எப்படியாவது அரசியோட மனசில் இடம் பிடிச்சி அவளை நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன், வீட்டோட எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நடக்குமான்றது தெரியுமாடா உனக்குன்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்குறாங்க. என்ன ஆனாலும் சரி கண்டிப்பாக நான் இதை நடத்தி காட்டுவேன்னு சொல்லிட்டு குமார் முடிவு பண்ணுறாங்க. குமார் நினைச்சபடி அரசியோட மனசுல எடுத்து பிடிச்சி கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.